ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 2025 பொங்கல் தினத்தை முன்னிட்டு வெளிவர இருக்கும் முன்னணி ஹீரோக்களின் திரைப்படங்கள் தான் பார்க்க போகிறோம். மொத்தம் 10 திரைப்படங்கள் வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. ஃபர்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற திரைப்படம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அருண் விஜய் அவர்கள் நடித்த வணங்கான் திரைப்படம். இந்த வணங்கான் திரைப்படத்தை இயக்குனர் பாலா அவர்கள் வந்து இயக்கியிருக்காங்க. இந்த திரைப்படத்துக்கு இசையமைப்பாளர் GV Prakash Kumar மற்றும் சாம் CS. So இரண்டு இசையமைப்பாளர்கள். இந்த படத்தில் அருண் விஜய் அவர்களுடன் இணைந்து ரோஷினி, சமுத்திரகனி, மிஷ்கின், ராதாரவி அப்படின்னு பல பேர் வந்து இணைந்து நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருக்குது. இந்த திரைப்படம் வந்து பொங்கல் அன்னைக்கு வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு அஃபிஷியலாக நேத்தி நம்ம அருண் விஜய் அவர்கள் பிறந்தநாளை முன்னிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த திரைப்படம் ஜனவரி 14 அல்லது 2 நாட்களுக்கு முன்பு கூட இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகிடும். பட் பொங்கல் தினத்தை முன்னிட்டு வணங்கான் திரைப்படம் வந்து வெளியாக போகிறது அஃபிஷியலாக வந்து அதிகாரப்பூர்வமாக வந்து சொல்லிட்டாங்க. ஏற்கனவே 2024 மிஷன் திரைப்படம் பொங்கல் அன்னைக்கு ரிலீஸ் ஆச்சு நம்ம அருண் விஜய் அவர்களுக்கு. அதை தொடர்ந்து இந்த பொங்கல் 2025 வணங்கான் திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகுது. இந்த வணங்கான் அருண் விஜய் திரைப்படம் அப்படின்னு சொல்கிறத விட இது ஒரு பாலாவோட படைப்பு. சேது, அதேமாரி நந்தா, பிதாமகன், அவன் இவன், நான் கடவுள்லாம் எப்பேற்பட்ட ஹிட் அப்படின்னு கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தெரியும். கடைசியில் தான் அந்த பரதேசி, நாச்சியார், இந்த தாரத்தப்பட்டெல்லாம் வந்து ஒரு சில படங்கள் வந்து போகல பாலா அவர்களுக்கு. பட் இந்த திரைப்படத்துக்கு ஒரு நல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பே வந்து இருக்குது. இந்த வணங்கான் திரைப்படத்தில் ஆக்சுவலி வந்து சூர்யா அவர்கள் தான் வந்து நடிக்க வேண்டியதாக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்லாம் வந்து பார்த்துருப்பீங்க. சூர்யா அவர்கள் இந்த திரைப்படத்துல வந்து விலக பின்பு நம்ம அருண் விஜய் அவர்கள் சூர்யா அவர்களோட கதாபாத்திரத்தை ஏற்று நடித்து வேற லெவலில் வந்து நடிப்பு திறமையை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு அருண் விஜய் அவர்கள். அதேமாரி ஸோ நிறைய இன்டர்வியூலாம் வந்து சொல்லிருக்காரு, வணங்கான் திரைப்படம் என்னோட திரை வாழ்க்கையிலே ஒரு திருப்புமுனையான ஒரு திரைப்படமாக வந்து அமையும் அப்படின்னு சொல்லிருக்காரு. பொறுத்திருந்து பார்க்கலாம். வணங்கான் திரைப்படத்துக்கு எத்தனை பேர் வந்து வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வணங்கான் அஃபிஷியலாக பொங்கல் அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக வந்து படக்குழுவே வந்து சொல்லிட்டாங்க. அடுத்தபடி இரண்டாவதாக பார்க்க போகிற திரைப்படம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, டேரக்டர் சங்கர் அவர்கள் டைரக்ஷனில் gamechanger திரைப்படம். gamechanger திரைப்படமும் பொங்கல் தினத்தை முன்னிட்டு 4 நாளுக்கு முன்னாடியே ஜனவரி 10 2025 வருடத்தில் அஃபிஷியலாக வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு படக்குழு வந்து சொல்லிட்டாங்க. gamechanger திரைப்படம் பொறுத்தவரை இது ஒரு டைரக்ட் தெலுங்கு மூவி தான். ஆனால் இது ஒரு பேன் இந்தியா மூவி. அதே போல் தமிழ்லையும் வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ இந்த படத்தை சங்கர் அவர்கள் டைரக்ஷனில் நம்ம தமன் அவர்கள் இசையில் ராம் சரண் அவர்களுடன் இணைந்து கியாரா அத்வானி, அஞ்சலி, அதேமாதிரி நம்ம எஸ்.ஜே. சூர்யா, சமுத்திரகனி, பிரகாஷ்ராஜ் அப்படின்னு பல பேர் வந்து இணைந்து நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பே வந்து இருக்குது. சங்கர் திரைப்படம் வழக்கமாக எல்லாத்துக்கும் தெரியும். இந்த லஞ்சம், ஊழல், எந்தெந்த இந்த கிரிமினல் சம்மந்தப்பட்ட இதெல்லாம் வந்து பேசுகிற ஒரு சப்ஜெக்ட் மூவி அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரியும். கடைசியாக வந்த இந்தியன் 2 தான் அவரோட இயக்கத்தில் காலவாரி விட்டுருச்சு. ஒரு அட்டர் ஃப்ளாப் டிசாஸ்டர் மூவியாக வந்து அமைந்து விட்டது. அதன் பிறகு சங்கர் அவர்களோட திரைப்படங்களுக்கு ஒரு மவுசுன்றது வந்து ஸோ தமிழ் ஆடியன்ஸ் மத்தியில் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. gamechanger வேற ஒரு தெலுங்கு மூவி. ஸோ நம்ம தமிழில் வந்து டப் ஆகுது. இந்த திரைப்படத்தை எந்த அளவுக்கு வந்து தமிழ் ஆடியன்ஸ் வந்து ஸோ வரவேற்பாங்க அப்படின்றத வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் ராம் சரண் அவர்களுக்கு ஸோ தெலுங்கு அதேமாதிரி நம்ம தமிழ்லேயும் வந்து செட் ஆஃப் ஆடியன்ஸ் வந்து நிறைய பேர் வந்து இருக்காங்க. தெலுங்கில் நம்ம பாகுபலி, ட்ரிபிள் ஆர் போல் இந்த திரைப்படமும் வந்து ஸோ கொண்டாடினா நல்லா தான் இருக்கும். சங்கர் அவர்கள் இந்தியன் 2வை விட இந்த திரைப்படம் வந்து நல்லா எடுத்துருப்பார் அப்படின்றது வந்து நான் நினைக்கிறேன். அதுவும் இந்த திரைப்படத்தோட தயாரிப்பு செலவு கிட்டத்தட்ட 300 கோடி குறைஞ்சதே 300 கோடி வந்து சொல்கிறாங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம். சங்கர் திரைப்படம்னாலே வந்து தயாரிப்பு செலவு எந்த அளவுக்கு வந்து இருக்கும் அப்படின்றது வந்து எல்லாத்துக்குமே வந்து தெரியும். சாதா சீனை கூட பல கோடி செலவில் தான் வந்து எடுப்பார். ஒரு பாட்டுக்கு 5 கோடிக்கு மேலே செலவாகும் சங்கர் அவர்கள் திரைப்படங்களில். சங்கர் அவர்கள் திரைப்படங்கள் பொறுத்தவரை குவாலிட்டியாக வந்து இருக்கும், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் வந்து கிடையாது. பட் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வந்து மாறிடுச்சு. சங்கரும் வந்து இந்த ஜென்ரேஷன் ஏற்ற மாரி வந்து மாறணும். அப்படி இல்லாட்டி இந்தியன் 2 போல் இதுவும் டிஸ்டாஸ்டர் ஆகிடும். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். பொங்கல் அன்னைக்கு, அதாவது ஜனவரி 10 gamechanger வந்து ரிலீஸு. அதுக்கப்புறம் எந்த அளவுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணுது அப்படின்னு பேன் இந்தியா லெவலில் பார்த்துடலாம். அண்ட் அடுத்தபடியாக மூன்றாவது பார்க்க போகிற திரைப்படம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம அஜித் அவர் கூட விடாமுயற்சி திரைப்படம் தான். விடாமுயற்சி திரைப்படம் பொறுத்தவரை இப்போ வரைக்கும் ரிலீஸ் டேட்டும் சொல்லல, எந்த ஒரு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டும் எதுவும் வரல. அட்லீஸ்ட் ஒரு கிளிம்ஸு, டீசர், ட்ரெய்லர் கூட இன்னமும் வந்து விடலை. அஜித் ஃபேன்ஸை ரொம்பவே வந்து சோதிக்கிறாங்க விடாமுயற்சி டீமு. ஸோ 2023 ஜனவரி மாதம் பொங்கல் அன்னைக்கு துணிவு கடைசியாக வந்து ரிலீஸ் ஆச்சு. அஜித் அவர்கள் நடிப்பில் கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆச்சு அஜித் அவர்கள் திரைப்படம் வந்து வெளியாகி. ஸோ இந்த திரைப்படம் அதிகாரப்பூர்வமாக வந்து பொங்கல் அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது. இன்னும் அனௌன்ஸ்மெண்ட் வந்து வரல. மேபி பாசிபிள் வந்து இருக்குது. ஏன்னா 2025 பொங்கல் அன்னைக்கு குட் பேட் அக்லி தான் அஜித் அவர்கள் நடிப்பில் வெளியாக இருந்துச்சு. அஃபிஷியலாக வந்து சொன்னாங்க போஸ்டரோட ஃபர்ஸ்ட் லுக்கே. பட் அந்த படம் வந்து இப்போ தள்ளி போய் விட்டது. ஆனால் இப்போ விடாமுயற்சி திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு வந்து இருக்குது. விடாமுயற்சி படத்தை நம்ம மகிழ் திருமேனி அவர்கள் வந்து இயக்குறாங்க. லைக்கா ப்ரொடக்ஷன் சுபாஸ்கரன் திரைப்படத்தை வந்து தயாரிச்சிருக்காரு. அனிருத் அவர்கள் திரைப்படத்துக்கு இசை. தல அஜித் குமார் மற்றும் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் இவங்க 2 பேருமே இணைந்து நடிக்கிறாங்க இந்த திரைப்படத்தில். ஆஃப்டர் மங்காத்தான்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றிக்கு பிறகு ஸோ இதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருக்குது, இவங்க 2 பேரும் வந்து இணைந்து நடிக்கிறாங்க அப்படின்றத. மற்றும் மங்காத்தால் நடித்த த்ரிஷாவும் திரைப்படத்தை வந்து நடிக்கிறாங்க விடாமுயற்சி திரைப்படத்தில். அதேமாரி ரெஜினா, ஆரவ் அப்படின்னு பல பேர் வந்து ஸ்டார் காஸ்ட் வந்து நிறைய இருக்குது விடாமுயற்சி திரைப்படம். அதே போல் 2025 பொங்கல் தினத்தை முன்னிட்டு ராம் சரண் அவர்கள் நடிக்கிற கேம் சேஞ்சரும் அதேமாதிரி அருண் விஜய் அவர்கள் நடிக்கிற வணங்கான் திரைப்படம் மட்டும்தான் அஃபிஷியலாக வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க. மற்ற எந்த திரைப்படமே வந்து அஃபிஷியலாக வந்து சொல்லல. பட் விடாமுயற்சி திரைப்படம் ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்குது. அதை விட்டால் ஜனவரி மாதமாவது அட்லீஸ்ட் வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்ற ஒரு ப்ரொடக்ஷனில் தான் இதையும் வந்து சொல்கிறேன். பொறுத்து வந்து பார்க்கலாம், ரிலீஸ் ஆனால் நல்லா இருக்கும். அண்ட் அடுத்தபடியே நான்காவதாக பார்க்க போகிற திரைப்படம் சியான் விக்ரம் அவர்கள் நடித்த வீர தீர சூரன் பார்ட் 2, அதாவது பாகம் 2. எங்கடா பாகம் 1 வந்து ரிலீஸ் ஆகலையே அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த படத்தோட ஃபஸ்ட்டே வந்து பார்ட் 2 அப்படின்னு வந்து அஃபிஷியலாக வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. வழக்கமாக பார்ட் 1 ரிலீஸ் ஆன பிறகு தான் பார்ட் 2 தான் வந்து ரிலீஸ் ஆகும். இவங்க கொஞ்சம் வித்தியாசமாக பார்ட் 2 ரிலீஸ் ஆனதுக்கு பிறகு பார்ட் 1 பாகம் 1 அப்படின்னு வந்து ரிலீஸ் பண்ணலான்னு ஒரு இதில் இருக்காங்களா அப்படின்னு தெரியல. வீரதீர சூரன் அப்படின்ற ஒரு தலைப்பில் ஆல்ரெடி விஷ்ணு விஷால் அவர்கள் வந்து ஒரு திரைப்படம் வந்து நடிச்சிருக்காரு. ஸோ இந்த வீரதீர சூரன் திரைப்படத்தை நம்ம சித்தா பட இயக்குனர் அருண்குமார் அவர்கள் வந்து இயக்கியிருக்காங்க. GV Prakash Kumar அவர்கள் இந்த திரைப்படத்துக்கு இசை. சியான் விக்ரம் அவர்களுடன் இணைந்து துஷாரா விஜயன் அவர்கள் இந்த திரைப்படத்தை வந்து நடிச்சிருக்காங்க. அதேமாதிரி SJ Surya அவர்கள் ஒரு காவல் அதிகாரியாக வந்து வேற லெவலில் வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ண போறாரு, ஒரு சம்பவம் பண்ண போறாரு அப்படின்ற வந்து ஸோ ஆட்சேபனே வந்து இல்லை. ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலில் வந்து SJ Surya வந்து நடிச்சிருக்காரு. நிறைய சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்ட் இந்த திரைப்படத்தை வந்து நடிச்சிருக்காங்க. சியான் விக்ரம் அவர்கள் ஒவ்வொரு திரைப்படமுமே வந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் வந்து நடிக்கிறாரு தங்கலான் திரைப்படம் வரைக்கும். பட் பெரிய வெற்றி, அதாவது ஒரு சின்ன வெற்றியை கூட வந்து எதுவும் வரதில்லை.
அட்லீஸ்ட் இந்த வீரதீர சூரனாவது வந்து கிடைக்குமா அப்படின்றது வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். வீரதீர சூரன் திரைப்படமும் மேக்சிமம் வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்குது. அதை விட்டால் ஜனவரி எண்டிங்லேயாவது வந்து ரிலீஸ் ஆகிடும், இல்லை பிப்ரவரி ஆரம்பத்தில் வந்து ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்குது. ஒரு ப்ரொடக்ஷன் மத்தியில் இந்த வீரதீர சூரன் திரைப்படமும் பொங்கல் அன்னைக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்ற ஒரு இதில் தான் வந்து இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். அண்ட் அடுத்தபடியாக ஐந்தாவது பார்க்க போகிற திரைப்படம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சண்முக பாண்டியன் அவர்கள் நடித்த படைத்தலைவன் திரைப்படம் தான். படைத்தலைவன் திரைப்படம் பொறுத்தவரை இந்த ஆண்டு வந்து ஏப்ரல் மாதத்துலேருந்து டிசம்பர் மாதத்துக்குள்ளே வந்து ரிலீஸ் ஆக வேண்டியது. அஃபிஷியலாக செப்டம்பர் 2024 அப்படின்னு போஸ்டர்லாம் கூட அனௌன்ஸ் பண்ணாங்க. பட் ரிலீஸ் ஆகலை. இப்போது அஃபிஷியலாக, அதாவது நேத்திய முந்தினத்திய சண்முக பாண்டியன் அவர்கள் வந்து இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியிலே வந்து படைத்தலைவன் கம்மிங் சூன் அப்படின்னு போட்டிருக்காரு. மேபி டிசம்பரில் ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்கா அப்படின்னு தெரியல. ஆனால் வந்து பொங்கல், அதாவது ஜனவரி எண்டுக்குள்ளேயாவது படைத்தலைவன் திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ இது டேரெக்டாக வந்து பொங்கலுக்கு தான் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்ல வரல. அட்லீஸ்ட் ஜனவரி மாதம் படைத்தலைவன் திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகும். அப்படி இல்லாட்டி டிசம்பரில் கூட ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே பெரிய பெரிய படங்கள்லாம் வந்து ஸோ டேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. டிசம்பர் மாதத்தில் புஷ்பா 2லேருந்து விடுதலை 2 வரைக்கும் இந்த படைத்தலைவன் திரைப்படம் வந்து டிசம்பர் ரிலீஸ் ஆகுமா அல்லது பொங்கல் அன்னைக்கு ரிலீஸ் ஆகுமா அப்படின்னு பொறுத்து வந்து பார்க்கலாம். இதுக்கும் ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ரசிகர்கள் மத்தியிலும் நல்ல ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருக்குது படைத்தலைவன் திரைப்படத்தில். இந்த படத்தை இயக்குனர் யு அன்பு அவர்கள் வந்து இயக்கியிருக்காங்க. நம்ம இசை ஞானி இளையராஜா அவர்கள் திரைப்படத்துக்கு இசை. அதே போல் இந்த திரைப்படத்தில் ஹீரோவாக நம்ம சண்முக பாண்டியன் அவர்கள், ஹீரோயினாக வந்து யாமினி சந்தர் மற்றும் சப்போர்ட்டிங் ரோலில் இயக்குனர் ஏ வெங்கடேஷ், இயக்குனர் கஸ்தூரிராஜாலாம் வந்து நடிக்கிறாங்க. நட்புக்காக ஒரு கதாபாத்திரத்தில் நம்ம ராகவா லாரன்ஸ் அவர்கள் வந்து நடிக்கிறாரு. இந்த திரைப்படத்தில் பக்கபலமான ஒரு கதாபாத்திரத்தில் பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த படைத்தலைவன் திரைப்படம் வெற்றி பெறுமா, மாபெரும் வெற்றி பெறுமா அப்படின்னு. அண்ட் அடுத்தபடியாக ஆறாவது பார்க்க போகிற திரைப்படம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கார்த்தி அவர்கள் நடித்த வா வாத்தியார் திரைப்படம். ஸோ இந்த திரைப்படத்தை நலன் குமாரசாமி அவர்கள் இந்த திரைப்படத்தை வந்து இயக்கியிருக்காங்க. சூதுகவும் திரைப்படத்தை இயக்குனர் தான். இந்த திரைப்படத்துக்கு சந்தோஷ் நாராயணன் அவர்கள் இசை. கார்த்தி அவர்களுடன் இணைந்து கிருத்தி ஷெட்டி, அதேமாதிரி ராஜ்கிரண், சத்யராஜ், ஆனந்த்ராஜ், கருணாகரன் அப்படின்னு பல பேர் வந்து சப்போர்ட்டிங் ரோலில் வந்து பண்ணிருக்காங்க. இந்த வா வாத்தியார் திரைப்படம் போன வீக், அதாவது போன வாரம் தான் வந்து டீசர் வந்து அஃபிஷியலாக வந்து ஸோ ரிலீஸ் பண்ணாங்க. இந்த படத்துக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. கங்குவா திரைப்படத்தை தயாரித்த ஸ்டுடியோ கிரீன் ஞானவேல் ராஜா அவர்கள் தான் இந்த திரைப்படத்தை வந்து தயாரிச்சிருக்காங்க. இந்த வா வாத்தியார் திரைப்படமே வந்து நிறைய நிறைய சோசியல் மீடியாவில் வந்து பொங்கல் அன்னைக்கு தான் வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்னு வந்து நிறைய வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அதிகாரப்பூர்வமாக வந்து இந்த திரைப்படத்தோட ரிலீஸ் டேட் வந்து சொல்ல, இதுவும் மேபி ஜனவரி மாதம் ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. பொங்கலுக்கு கூட ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் எப்போ விடுவாங்க அப்படின்னு. அடுத்தபடியே ஏழாவதாக பார்க்க போகிற திரைப்படம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூதுகவும் பார்ட் 2 திரைப்படம். சூதுகவும் திரைப்படத்தை நலன் குமாரசாமி அவர்கள் வந்து இயக்கியிருந்தாங்க. பட் இந்த சூதுகவும் பார்ட் 2 திரைப்படத்தை அர்ஜுன் அப்படின்ற அறிமுக இயக்குனர் வந்து இயக்கியிருக்காரு. ஸோ இந்த திரைப்படத்தில் மிர்ச்சி சிவா, நம்ம அகில இந்திய சூப்பர் ஸ்டார் சிவா அவர்கள் தான் வந்து ஸோ சூப்பரான ஒரு லீட் ரோல் வந்து பண்ணிருக்காரு. இவரோட இணைந்து ராதா ரவி, கருணாகரன், MS Bhaskar அப்படின்னு பல பேர் வந்து சப்போர்ட்டிங் ரோலில் வந்து பண்ணுறாங்க. 2024 தான் வந்து சூதுகவும் பார்ட் 2 வந்து ரிலீஸ் ஆக வேண்டியதாக இருந்துச்சு. பட் தள்ளி போய் தள்ளி போய் டிலே ஆகி அதிகப்படியாக ஜனவரி மாதம் வந்து ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன் பொங்கலுக்கு கூட ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆல்ரெடி சூதுகவும் நம்ம விஜய் சேதுபதி அவர்கள் நடிப்பில் மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டு 2013 மே 1ஆம் தேதி ரிலீஸ் ஆகி இந்த சூதுகவும் 2 திரைப்படம் அந்த அளவுக்கு வருமா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். அந்த அடுத்தபடியாக எட்டாவதாக பார்க்க போகிற திரைப்படம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா
ஜிவி பிரகாஷ்குமார் அவர்கள் நடிப்பில் கிங்ஸ்டன் திரைப்படம். ஸோ இந்த திரைப்படத்தை கமல் பிரகாஷ் அப்படின்றவங்க வந்து இயக்கியிருக்காங்க. இந்த திரைப்படத்துக்கு திரைக்கதை யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கதை நம்ம யோகி பாபுலாம் வந்து எழுதியிருக்காரு. அதேமாதிரி இந்த திரைப்படத்தை வந்து தயாரிச்சிருக்காரு நம்ம நடிகருமான இசையமைப்பாளர் நம்ம ஜிவி பிரகாஷ்குமார் அவர்கள். ஸோ இந்த திரைப்படத்தில் நம்ம ஜிவி பிரகாஷ்குமார் அவர்கள், அதேமாதிரி திவ்யா பாரதி, யோகி பாபு அப்படின்னு பல பேர் வந்து நடிச்சிருக்காங்க. ஜிவி பிரகாஷ்குமார் அவர்கள் திரைப்படங்கள்லேயே அதிக பொருட்செலவு வந்து இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்கு. கிங்ஸ்டன் திரைப்படம் கிட்டத்தட்ட 20 கோடி கிட்ட. இந்த திரைப்படமும் ஜனவரி மாதம் ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்குது. பொங்கல் தினத்துக்கு கூட மேபி ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்குது. ஒரு ப்ரொடக்ஷன் மத்தியில் இந்த திரைப்படத்தை வந்து சொல்லியிருக்கேன். அந்த அடுத்தபடியே ஒன்பதாவது பார்க்க போகிற திரைப்படம் நம்ம ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள் இயக்கி தயாரித்து முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்த சீதா பயணம். இந்த திரைப்படத்தில் ஹீரோவாக நம்ம கன்னட ஆக்டர் உபேந்திரா அவர்களோட ரிலேட்டிவ் நிரஞ்சன் அவர்கள் வந்து ஹீரோவாக வந்து நடிச்சிருக்காங்க. ஹீரோயினாக நம்ம ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள் மகள் ஆக்ட்ரஸ் ஐஸ்வர்யா அர்ஜுன் அவர்கள் வந்து நடிச்சிருக்காங்க. இது ஒரு தெலுங்கு மூவி தான், பட் பேன் இந்தியாவில் வந்து ரிலீஸ் ஆகுது, தமிழ்லையும் வந்து ரிலீஸ் ஆகுது சீதா பயணம் திரைப்படம். இந்த திரைப்படத்தில் நம்ம நிரஞ்சன், ஐஸ்வர்யா அர்ஜுன், ஆக்ஷன் கிங் அர்ஜுன், சத்யராஜ், பிரகாஷ் ராஜ், ஜெயராம் அப்படின்னு பல பேர் வந்து நடிச்சிருக்காங்க. கன்னட ஆக்டர் துருவா சர்ஜா கூட இந்த திரைப்படத்தில் இம்பார்ட்டன்ட் ரோல் வந்து பண்ணிருக்காங்க. ஸோ இந்த திரைப்படமும் வந்து ஜனவரி மாதம் ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்குது. மேபி பொங்கலுக்கு கூட ரிலீஸ் ஆகலாம். ஏன்னா இந்த திரைப்படம் வந்து கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளாக வந்து எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நல்ல ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருக்குது. சீதாராமன் போல இந்த சீதா பயணமும் வந்து நல்ல ஒரு வெற்றி அடைய வாழ்த்துகிறோம். பொறுத்திருந்து பார்க்கலாம். ஜனவரி மாதம் ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்குது. அந்த அடுத்தபடியே லாஸ்ட்டாக 10வதாக பார்க்க போகிற திரைப்படம் சியான் விக்ரம் அவர்கள் நடிப்பில் துருவ நட்சத்திரம். கிட்டத்தட்ட கொரோனாலேருந்து இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகுது ரிலீஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டே இருக்காங்க. இன்ன வரைக்கும் ரிலீஸ் ஆகலை. இந்த திரைப்படத்தை இயக்கி தயாரித்தவர் நம்ம ஜிவிஎம் அவர்களே, கௌதம் வாசுதேவன் அவர்கள் தான். ஃபினான்ஷியலால் இந்த திரைப்படம் வந்து அப்படி இப்படின்னு தள்ளி போயிட்டே இருக்குது, டிலே ஆகிட்டு இருக்கு. ஸோ மேபி இந்த பொங்கலுக்கு கூட ரிலீஸ் ஆகலாம், அல்லது ஜனவரி மாதம் கூட ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. இந்த துருவ நட்சத்திரம் திரைப்படம் ஹாரிஸ் ஜெயராஜன் திரைப்படத்துக்கு இசை. சியான் விக்ரம் அவர்களுடன் இணைந்து சிம்ரன், அதேமாதிரி ரிட்டு வர்மா, பார்த்திபன் அப்படின்னு பல பேர் வந்து நடிச்சிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது அப்போலேருந்து இப்போ வரைக்கும் துருவ நட்சத்திரம் திரைப்படத்துக்கு. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சொன்ன இந்த 10 திரைப்படங்களில் சங்கர் டைரக்ஷனில் ராம்சரண் அவர்கள் நடிப்பில் கேம் சேஞ்சர் மற்றும் பாலா அவர்கள் டைரக்ஷனில் அருண் விஜய் அவர்கள் நடிப்பில் வணங்கான் அதிகாரப்பூர்வமாக வந்து சொல்லிருக்காங்க. டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க பொங்கல் அன்னைக்குன்னு. ஸோ ஆனால் இப்போ மீதி இருக்கிற 8 திரைப்படங்கள் வந்து ஜனவரி மாதம் ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. அதில் பொங்கல் அன்னைக்கு ரிலீஸ் ஆக பல படங்களுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. கார்த்தியார் கூட வா வாத்தியார், தல அஜித் அவர் கூட விடாமுயற்சியெல்லாம் வந்து ரிலீஸ் ஆக அதிக பாசிபிள் இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முரண்பாடான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. Thanks for வாட்சிங்.